களக்காடு மற்றும் டோனாவூர்.
அம்பையரை காணல.
அருமையான கேட்ச்.
டோனாவூருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Just number 63. மீண்டும்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
டோனாவூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. அடுத்த போட்டியாக செட்டிக்குளம் மற்றும் கூட்டப்பள்ளி அணியினர் ஆட உள்ளனர். ஆகையால் இரு அணி வீரர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டி முடிந்த அடுத்த கணமே உங்கள் போட்டி தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
2-2.
காலதாமதம் செய்தால் உங்களது போட்டியின் ஆட்ட நேரம் குறைக்கப்படும் என்பதை தெள்ளத் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதனை அடுத்து சிதம்பை ஏ மற்றும் SK brothers Sivagamipuram. அருமையான மீண்டும் ஜஸ்ட் நம்பர் 66 63.
டோனாவூருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Dohnavur 3, Kalakkad 2. Dohnavur 3, Kalakkad 2. அருமையான 2 points.
2 point.
Third raid. 4-3. Dohnavur 3, Kalakkad 4.
4-3.
Line numbers கொஞ்சம் எந்திரிச்சே நின்னுடுங்க ராஜா. தங்கள்
ராஜா எந்திரிச்சு நின்னுமக்கா.
உள்ளூர் ஆட்டக்காரருக்கான மாபெரும் kabadi போட்டி நடைபெற இருப்பதால் சரியாக மாலை 6 மணி அளவில் போட்டியானது நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகையால் உள்ளூர் விளையாட்டு வீரர்கள் தங்களை இப்போவே தயார்படுத்திருங்க, அடி வாங்க வைக்கலாம்.
நீ தான் தயாரா வருவான்னு நினைக்க அடி வாங்க.
சிறுவர் kabadi, இளைஞர் kabadi, கல்யாணம் ஆன ஆண்களுக்கான kabadi போட்டி.
களக்காடு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 7-3. 7-3.
அருமையான raid. Chest number 1.
4-7.
Dohnavur அணியினர் 5, களக்காடு அணியினர் 8.
பிரேஸ் என்ட்ரன்ஸ் ஆகிட்டானோ.
மலேசியா கோச்சா பிரதாப் அவர்களுக்கு விவேகானந்தா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தள்ளி தள்ளி நிற்க சொல்லு குமரசனாய்.
6-11.
அருமையான டேக்கிள். Chest number 9
Dohnavur 7, Kalakkad 11.
Manikandan C மணி அவர்கள் எங்கிருந்தாலும் தகவல் வீடை வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். First half over.
12-7.
Vivekananda sports club சார்பாக அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான டச் பாயிண்ட்.
8-12.
அடுத்த போட்டியாக செட்டிகுளம் மற்றும் கூட்டப்புளி அணியினர் உடனடியாக மைதானம் அருகே வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
களக்காடு 12, டோனாவூர் 8.
8.
அம்பேர்.
இதோ நமக்காக பொங்கல் விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் மச்சி மக்கா மச்சி. Time out Kalakkad. Dohnavur ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். Third raid do or die. Chest number 15 bonus raid. ஆனால் மாட்டி கொண்டார்.
மாட்டிக்கொண்டார். டோனாவூருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
டோனாவூர் அணியினர் தேர்ட் ரைட். டோனாவூர் அணியினருக்கு do or die.
2 or die raid.
Chest number 1 மாட்டிக்கொண்டார் அவரும்.
களக்காடு அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. 13-9.
13-9.
டோனாவூர் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் களக்காடு அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும்.
9-13.
9-13. டோனாவூர் 9, களக்காடு 13. அருமையான ரைட். Chest number 12. Dohnavur அணியின் chest number 12.
10-13. Kalakkad 13, Dohnavur 10.
Last 5 minutes of play. Third raid. Kalakkad அணியினருக்கு தேர்ட் ரைட். காலை ரைடர் அவுட் என்ற முறையில் டோனாவூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. 11-13. டோனாவூர் அணியினர் 11, களக்காடு அணியினர் 13.
2 புள்ளிகள் வித்தியாசம்.
யார் ஜெயிக்க போறா? Winner, who's the winner is winner, winner chicken dinner, booyah booyah. Last 4 minutes of play. கடைசி 4 நிமிட ஆட்டம். டோனாவூர் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் களக்காடு அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும். வெற்றி பெறும் அணி எது? எது? ஆவலோடு காத்திருக்கும். Third raid. Chest number 12, third raid. Dohnavur அணியின் chest number 12, third raid.
Do or die.
Super tackle 2 point for Kalakkad அணியினர்.
Super tackle 2 point.
15-11. களக்காடு 15, டோனாவூர் 11.
Last 3 minutes of play. கடைசி 3 நிமிட ஆட்டம். விறுவிறுப்பான ஆட்டத்தில் யார் வெற்றி பெற போகிறார்? டோனாவூர் அணியா, களக்காடு அணியா? Third raid. அடுத்த போட்டியாக செட்டிகுளம் மற்றும் கூட்டவெளி அணியினர் உடனடியாக மைதானம் வர வேண்டும். இல்லை என்றால் உங்களின் ஆட்ட நேரம் குறைக்கப்படும். ஆறு அடி, ஆனால் ரைடர் தப்பித்தார். 2 பாயிண்ட்ஸ் களக்காடு அணியினருக்கு 2 புள்ளி.
17-11.
17-11. டோனாவூர் 11, களக்காடு 17. அருமையான கேட்ச், ரைடர் மாட்டிக்கொண்டார். 18-11. 18-11. Last 2 minutes of play.
19-11.
கபடியில் எந்த நேரமும் விளையாட்டு மாறும் என்பதை ரசிகர்கள் அறிந்திருப்பீர்கள். மாறுமாய் போட்டி ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கும் அனைத்து வீரர்கள். கூட்டப்புள்ளி அணியினரும் செட்டிகுளம் அணியினரும் உடனடியாக மைதானம் அருகே வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. இல்லை என்றால் ஆட்டத்தின் நேரம் குறைக்கப்படும். Last minute of play. ஆகையால் வீரர்கள் உடனடியாக மைதானம் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டோனாவூர் 11 வெற்றி புள்ளிகளும் களக்காடு அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும். களக்காடு அணியினர் 19, டோனாவூர் 11. மாட்டிக்கொண்டார் raider. Match finish. Match won by Kalakkad அணியினர்.